ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று ஊக்கமளித்தல் என்ற குணத்தை பார்க்கலாம். நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது களைப்படையலாம், கவனக்குறைவாக இருக்கலாம், அல்லது சோம்பேறித்தனமாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் நமக்கு உற்சாக வார்த்தைகளை கூறி ஊக்கமளிக்கும் பொழுது அக்காரியத்தை நாம் மிக சிறப்பாகவே செய்ய முடியும். இதற்கு உலகத்தில் பக்தி இருக்கிறது, ஜாதகம் பார்க்கிறார்கள், வேண்டுதல் செய்கிறாங்க, முதலிய பல வழிகளை இந்த உலகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்பொழுதுமே நமக்கு நாமே முதல்ல ஊக்கமளிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் சில சமயங்களில் நம்ம தடுமாற்றங்களைய தோல்விகளை சந்திக்கும்போது நாம் பார்த்த சாதனையாளர்களின் முயற்சியை நினைக்கலாம். மேலும் நம்முடைய வாழ்வின் லட்சியத்தை முன்னே வைத்து அதனால் வரப்போகும் சந்தோஷத்தை ஒரு நாளைக்கு ஒரு 10 தடையாவது மனதில் படக்காட்சியாக பார்க்கலாம். நாம் ஒரு லட்சியத்தை தேர்ந்து எடுக்கும் பொழுது நமக்கே தெரியும் அதை அடையும் வழிகள் என்னென்ன, அதற்கு என்னென்ன இடைஞ்சல் வரும் என்று ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறோம். அப்படி முடிவு செய்துதான் நம்முடைய நகர்வு இருக்கிறது. அதனால் அதை நினைத்து உற்சாகத்தை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். சில சமயம் எதிர்பாராத நிகழ்வுகள் நாம் நினைத்து பார்க்காத நேரத்தில் கூட வருகிறது. அதை கூட நாம் முன்னரே கணக்கில் கொண்டு மனதை தயாரான நிலையில் வைத்து கொண்டால் மனம் தளராமல் நமக்கு நாமே ஊக்கத்துடன் செயல்படலாம். இந்த மனநிலை நமக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் ஊக்கத்துடன் செயல்பட வைக்கும். அதனாலேயே இறைவன் கூறுகிறார், நடந்தது, நடப்பது, நடக்க இருக்கிறது அனைத்தும் நல்லதே என்று. அதனால் ஊக்கத்துடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்போம், மற்றவர்களையும் எடுக்க வைப்போம். ஓம் சாந்தி.